இப்போ புற்றுநோய்ங்கிறது நீங்கள் ஒரு குடிப்பழக்கத்தை வைத்திருக்கிறதுனால, ஒரு புகைப்பழக்கத்தை வைத்திருக்கிறதுனால வருது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இல்லை இன்றைக்கு இருக்கக்கூடிய ரசாயன உரங்களால் வருது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, அப்போ ஐயாயிரம் பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னால் என்ன ரசாயன உரம் இருந்தது, எப்படி மனிதனுக்கு புற்றுநோய் ஏற்பட்டது?
ம். ம் ம். ம்.
கிடையாது.
கிடையாது.
ஆனால் மனிதன் என்றைக்கும் மனிதன் தான். வாத பித்த கபத்தால் ஆனவன் தான், பஞ்சபூதங்களால் ஆனவன் தான்.
சரி.
அந்த பஞ்சபூதங்கள் வாத பித்த கபம், நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஏழு தாதுக்கள், ஏழு சக்கரங்கள், நம்முடைய நூற்றி எட்டு வர்மங்கள், ஐந்து அவயங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டம் எங்கெல்லாம் தடைபடுதோ அங்கெல்லாம் புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம். சரி.
உங்க மூலாதார சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் தடைப்பட்டதுன்னா நிச்சயமா உங்களுக்கு ஆசனவாய் மலப்பை சார்ந்த புற்றுநோய் உங்களுக்கு வரும். உங்களுடைய மணிப்பூரக சக்கரம் பாதிக்கப்பட்டதுன்னா சிறுநீரக மண்டலம், அதே போல சர்க்கரை நோய் சார்ந்த கணையம் சார்ந்த புற்றுநோய் உங்களுக்கு நிச்சயமா வரும்.
ம்.
அந்த மாதிரி அந்த சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்களை சீரமைப்பதற்கான முயற்சிகளும், வாதபித்த கபத்தில் ஆரம்பித்து நம்முடைய அவயங்கள்னு சொல்லக்கூடிய ஐந்து அவயங்கள்ல இருக்கக்கூடிய வரையிலும் சக்தி ஓட்டங்களை சீராக்கக்கூடிய சிகிச்சையும் தான் இன்னைக்கு ஆயுர்வேதத்துல புற்றுநோய்க்காக கொடுக்கக்கூடிய சிகிச்சைகள்.
சரி. ம். ம்.